பல கோடி ரூபாய் விசாகன் மண்டல மேலாளர்கள் வழியாக பல கோடி ரூபாய் எங்கே போகுதுன்னா திமுகவினுடைய ஒரு நாளைக்கு பத்து கோடினா நீங்கள் மாதம் முந்நூற்றி முந்நூறு கோடி, வருஷத்துக்கு மூணாயிரத்தி அறுநூறு கோடி. ஒரு தொகுதிக்கு திமுக ரெண்டாயிரம் ரூபா கொடுக்க போகிறதாக சொல்கிறாங்க.
தகவல்.
ரெண்டு லட்சம் வாக்காளர்கள், ரெண்டு லட்சம் இன்ட்டு ரெண்டாயிரம் நாற்பது கோடி.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயலலிதா அதிமுகவை தனியாக நிறுத்திச்சு. தனியாக நிறுத்தி விஜயகாந்த மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணி உருவாக்கின பிறகு, ஓட்டை பிரித்த பிறகு ஒரு சதவீதம் வாக்கில் ஜெயலலிதா முதலமைச்சரானார். இப்போ இந்த உறவினர்கள் வீடுகளில் தான் இப்போ ரெய்டு நடக்கும் போது ரகசியமாக யார் யார்கிட்ட பணம் போய் சேர்ந்ததுன்னு அத்தனை தகவல்களையும் இப்போ வருமான வரித்துறை ஐஸ் பாரில் படுக்க வச்சுருப்பாங்க விசாகனையும் மேகநாதனையும்.
ம். ம்.
ஐஸ் பாரில் நிர்வாணமாக படுக்க வச்சா திரைப்படத்துறையில் ஆகாஷ் பாஸ்கர் ஆயிரம் கோடி ரூபா அவர் சினிமா துறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கார்.
ம்.
இது எப்படி சாத்தியம்? இதெல்லாமே திமுகவினுடைய இட்லி கடைன்னு ஒரு படம், பராசக்தின்னு ஒரு படம், இப்படி பல பேர் வச்சு படம் பண்ணுறாரு.
ம். ம்.
ஆயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டு, இதில் லாபம் ஐயாயிரம் கோடி வந்துன்னு கணக்கு காமிச்சிருக்காரு. இதில் ஆகாஷ் பாஸ்கர் யார்? க கருணாநிதியினுடைய சாதாரண நபர்.
ம்.
ஆனால் இவர் இன்னைக்கு பல ஆயிரம் கோடி வச்சிருக்கார். என்டிஏ கூட்டணி முதல் கட்ட அடி, மரண அடி, முதல் கட்ட தோல்வி கொடுத்துருக்கு.
ம். ம். ம்.
எடப்பாடியா வேலுமணியா?
ம்.
நான் திமுக ரெண்டாயிரம் கொடுத்தா நான் மூணாயிரம் கொடுக்குறேன்.
வணக்கம், நான் Vijay Raghavi Karthikeyan for Rudra Tandavam YouTube channel. இன்னைக்கு நம்ம ஷோல ஜாயின் பண்ணியிருக்கிறது மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் சார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தொடர்ந்து இடி வந்து ரெய்ட் போயிட்டு இருக்காங்க, சோதனைகள் விசாரணைகள் நடத்திட்டு இருக்காங்க. டாஸ்மாக் நிறுவனர் எம்டி விஷாகன் மீதும் வந்துட்டு தொடர்ந்து சோதனைகள்லாம் போயிட்டு இருக்கு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட அவரை விசாரணைக்காக அழைச்சிட்டு போயிருக்காங்க. இது தமிழக அரசியல் சூழ்நிலையை எந்த மாதிரி பாதிக்கும்? இதனால தமிழக அரசு நிறுவனங்கள் மேல உள்ள நம்பிக்கையை குறைக்கிற அபாயம் இருக்கா? உங்களோட கருத்து என்ன?
இல்லை, இந்த விசாகனை பொறுத்தவரை விசாகன் திமுகவுக்கான தேர்தல் நிதியை சேர்த்து கொடுக்கிற வேலையை செய்கிறார்.
ம். ஓகே.
அவர் ஒரு அரசு அதிகாரி.
ம்.
இந்த அரசு அதிகாரி டாஸ்மாக்கு மாவட்ட மே மேலாளர்களை இந்த மது மது ஆலைகளிலிருந்து வரக்கூடிய மது புட்டிகளை நீங்கள் கணக்கில் வராத சரக்குகளை விற்று இந்த தொகையை திமுகவுடைய தேர்தல் நிதியில் சேர்த்துவதாக வருமான வரித்துறைக்கு தகவல்.
ம்.
அப்போது விசாகன் பல கோடி ரூபாய் விசாகன் மண்டல மேலாளர்கள் வழியாக பல கோடி ரூபாய் எங்கே போகுதுன்னா திமுகவினுடைய தேர்தல் நிதியாக போகுது.
தேர்தல் நிதிக்கா போகுது.
நீங்கள் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா ஒரு நாளைக்கு, இது சட்டவிரோதமாக அரசு நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட அதிகம் பத்து ரூபா.
ம். ம். ஓகே.
ஒரு நாளைக்கு ஒரு கோடி சாராய புட்டி விற்கிது, இந்த பிராந்தி புட்டி விற்கிது.
ம்.
இதில் ஒரு நாளைக்கு பத்து கோடி ரூபாயை இந்த விசாகம் தான் எடுத்து கொண்டு போய் செந்தில் பாலாஜி சொல்லுகிற ஆளுக்கோ செந்தில் பாலாஜிக்கோ சேர்த்துக்கிறார். ஒரு நாளைக்கு பத்து கோடினா நீங்கள் மாதம் முந்நூற்றி முந்நூறு கோடி, வருஷத்துக்கு மூணாயிரத்தி அறுநூறு கோடி.
ம்.
இது பத்து பர்சன்ட். இந்த பத்து பர்சன்டே மூவாயிரத்தி அறுநூறு கோடினா இதில் இருபத்தி ஐந்து சதவீதம் நடக்குது.
ம்.
அப்போ மூணாயிரத்தி ஐநூறு கோடினா ஏறக்குறைய இருபத்தி ஐந்து சதவீதம் வரும்போது பத்தாயிரம் கோடி. இந்த பத்தாயிரம் கோடியை தேர்தல் நிதிக்காக ஒரு தொகுதிக்கு திமுக ரெண்டாயிரம் ரூபா கொடுக்க போகிறதாக சொல்கிறாங்க.
தகவல். ஓகே.
ரெண்டு லட்சம் வாக்காளர்கள், ரெண்டு லட்சம் இன்ட்டு ரெண்டாயிரம் நாற்பது கோடி.
ம். ஓகே.
நாற்பது கோடி யாருக்கு போய் சேரப்போகுது? வாக்காளர்களுக்கு போக போகுது.
வாக்காளர்களுக்கு சேரப்போகுது.
திமுக தனிச்சு நிற்க போகுது, எந்த கட்சி கூட்டணியும் கிடையாது.
ம்.
சோழ அடிக்க போகிறாங்க.
ம்.
யார் உதவியில்? காந்தி உதவியில்.
ம். ம்.
காந்தினா எங்கே இருக்கார்? நோட்டில் இருக்கார்.
ஓகே.
நோட்டில் இருக்கிற காந்தி உதவியில். அப்போது இதுதான் அவர்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கை.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா அதிமுகவை தனியாக நிறுத்திச்சு. தனியாக நிறுத்தி விஜயகாந்த மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணி உருவாக்கின பிறகு, ஓட்டை பிரித்த பிறகு ஒரு சதவீதம் வாக்கில் ஜெயலலிதா முதலமைச்சரானார். இப்போ அதே ஃபார்முலா, ஓட்டுக்கு ரெண்டாயிரத்து கொடுத்துருவோம்.
ம்.
அப்போது ஒரு தொகுதிக்கு நாற்பது கோடி ரூபாய் கொடுக்க வேண்டி வருது.
ம்.
இது வந்து வாக்காளர்களுக்கு.
ஓகே.
இது அல்லாமல் அறுபத்தி ஐயாயிரம் பூத்து இருக்குது.
ம்.
இந்த பூத்துக்கு பூத்து கமிட்டி, கட்சிக்காரன், சாப்பாடு, சரக்கு, காக்கா பிரியாணி, கோழி பிரியாணி, இதுக்கு ஒரு தொகுதிக்கு பத்து கோடி ரூபா.
ம்.
அப்போ ஐம்பது கோடி ரூபா திமுகவுடைய டார்கெட் ஒரு தொகுதிக்கு.
ஓகே. ம்.
அப்போ இரநூறு தொகுதி, விஷன் டூ ஹண்ட்ரட், எங்களுடைய பார்வை இரநூறு சீட்.
ம்.
அப்போ இரநூறு இன்ட்டு ஐம்பது கோடி எவ்வளோ ஆச்சு? பத்தாயிரம் கோடி ஆச்சு.
ஓகே.
நூறு இன்ட்டு ஐம்பது ஐயாயிரம் கோடி, இரநூறு பத்தாயிரம் கோடி.
ம்.
இந்த பத்தாயிரம் கோடி எது வழியாக எடுக்க போகிறாங்க? டாஸ்மார்க் வழியாக மணல், ம மது.
ம். ம்.
இந்த ஒரு வருஷ காலம் வர்ற பணம், ஏன்னா துரைமுருகன்ட்டிருந்து மணல் பறிச்சாச்சு.
ம். ம்.
இனி இப்போ மணல் மாஃபியா ரத்தனம் ராமச்சந்திரன், கரிகாலன் எல்லாம் ஒரு கூட்டணி.
ம்.
இதில் ஹெல்த் விஜயபாஸ்கர், ஏடிஎம்கே விஜயபாஸ்கர் இருக்கார். இதில் இந்த மணல் திருட்டில் அவருடைய பணம் தான் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணப்பட்டிருக்கு.
ஓகே. ஓகே.
ஏன்னா உடனடியாக திமுக தலைமைக்கு ஆயிரம் கோடி வேணும்னா இந்த ஹெல்த் விஜயபாஸ்கருடைய ஐநூறு கோடி ஆயிரம் கோடி தான் இந்த மணல் மாஃபியாக்கள் வாங்கி யாருக்கு கொடுக்குறாங்க? பார்ட்டி ஃபண்டாக கொடுக்குறாங்க.
ஓகே.
இந்த கூத்தை பாருங்க.
ம்.
அதிமுகவில் சம்பாரித்த பணத்தை யார் கொடுக்குறா? ஹெல்த் விஜயபாஸ்கர் திமுக கொடுக்குறார்.
ம்.
ஏன்னா அவருக்கு அதில் லாபம் வருது.
ஓகே.
ஹெல்த் விஜயபாஸ்கர், கரிகாலன், ரத்தனம், ராமச்சந்திரன் வழியாக தேர்தல் எங்கே போகுது?
ம்.
இரநூறு தொகுதியிலையும் முடக்கப்படுது, டம்ப் பண்ணப்படுகிறது.
ம்.
இது இதுக்கு இதுக்கு மணலுக்கு யாருன்னு கேட்டால் உங்களுக்கு முழுக்க முழுக்க கரிகாலன் இதை பார்த்துக்கிறார்.
ம்.
சாராயத்தில் விசாகன் ஐஏஎஸ் பார்த்துக்கிறார்.
ஓகே.
இது ரெண்டும் தான் இப்போ திமுகவை பலவீனப்படுத்துவதற்கு ஐடி இன் இன்கம் டேக்ஸ் துறை, பிஜேபி ஏவி இவர்களை அப்ரூவர் ஆக்க முயற்சிக்குது.
ம். ம்.
இதில் மேகநாதன் ஒருத்தர், பண்ணாரியம்மன் சுகரில் சாதாரண ஒரு எடுபடி, ஒரு ஓஏ, இன்றைக்கி அவர் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சுருக்கார்.
ம். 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 ஓகே. ம்.
எப்படி தங்கமணிட்டி அவர் தான் பிஏ, தங்கமணிக்கு ஒரு லட்சம் கோடி சம்பாரித்து கொடுத்தது அவர் தான்.
ம். ம்.
இப்போ செந்தில் பாலாஜியிடமும் பல ஆயிரம் கோடி சம்பாரித்து கொடுக்குறவர் இந்த மேகநாதன் தான்.
ஓகே.
அவர் ஒரு அட்டைப்பெட்டி கம்பெனி வச்சுருக்கார், மிடாஸ் கோல்டு, அவர் தான் சப்ளை.
ஓகே. ம். ம்.
டிஎம் ஜெயமுருகன் அவர் தான் சப்ளை.
ம்.
அக்காடு டிஸ்டரிஸ் ஜெகத் ரட்சகன் அவருக்கு அவர் தான் சப்ளை.
ம்.
ஒரிஜினலுக்கு அவர் தான் சப்ளை, பினாமி பிளாக்கில் விற்கிறது அவர் தான் சப்ளை.
ஓகே.
இந்த நபர் ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கார்.
ம்.
இப்படி அவருடைய மனைவி ஜெயந்தி, விசாகன் மூணு பேரும் வருமான வரி சோதனையில் முழு விஷயத்தையும் ஒப்பு ஒப்பிச்சிட்டாங்க.
ஒப்பிச்சிட்டாங்க.
நாங்கள் எங்கெங்கே பணத்தை கொடுத்தோம், யார் யாருக்கு கொண்டு கொடுத்தோன்னு இதை பூரா ஒரு மாதமாக கண்காணித்து வருமான வரித்துறை தொடர்ந்து கண்காணித்து தான் இப்போ ரெண்டு நாளாக வேலையை ஆரம்பிச்சிருக்கு.
ம். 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 ஓகே.
இது திமுகவுக்கு பெரும் அதிர்ச்சி.
ம். ம்.
பத்தாயிரம் கோடி பாதுகாத்து வச்சோம், இப்போ பல பேர் பணத்தை இன்கம் டேக்ஸ் எடுத்துகிட்டு போயிடுச்சுன்னா பணமே இல்லைன்றுவான்.
ம். ம்.
கட்சிக்காரன்ட்ட கொடுத்தா கட்சிக்காரன் பூரா இப்போ அந்த நூறு கோடி இரநூறு கோடி இப்போ வீட்டில் வச்சா இது இன்கம் டேக்ஸ் எடுத்துகிட்டு போயிடுச்சுன்னா காசே இல்லைன்றுவான்.
ம். ஓகே.
இப்போ அதனால் உறவினர்கள் வீடுகளில் வை வைக்கப்படுகிறது.
ஓகே.
கட்சிக்காரன் அல்லாமல் மாவட்ட செயலாளர் அவர் உறவினர் வீட்டில், திமுக வேண்டியவனுடைய உறவினர் வீட்டில், அவன் அரசியலில் இருக்க மாட்டான்.
ம். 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 ம்.
அவன் மிரட்டியா பொண்டாட்டி பிள்ளை தூக்கிட்டு வந்து மிரட்டி காசை வாங்கிடலாம்.
ம்.
இவங்க அரசியல்வாதி உடனே எங்கே போயிடுவான்? காசை வாங்கிட்டு அதிமுக போய் சேர்ந்துருவான்.
ஓகே.
அதனால் இப்போ இந்த உறவினர்கள் வீடுகளில் தான் இப்போ ரெய்டு நடக்கும் போது ரகசியமாக யார் யார்கிட்ட பணம் போய் சேர்ந்ததுன்னு அத்தனை தகவல்களையும் இப்போ வருமான வரித்துறை ஐஸ் பாரில் படுக்க வச்சுருப்பாங்க விசாகனையும் மேகநாதனையும்.
ம்.
ஐஸ் பாரில் நிர்வாணமாக படுக்க வச்சா எல்லா உண்மையும் தானாக வரும்.
தானா சொல்லிடுவாங்க. ம்.
ஆ நம்ம ஏட்டையாக குச்சி வச்சு அடிக்கிறது அந்த காலம், இப்போல்லாம் ஐஸ் பார் தான்.
ம். ஓகே.
இப்படி திமுகவுக்கு இது ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான செய்தி. இப்போ இதே நிலைமை தான் நம்ம திரைப்படத்துறையில் ஆகாஷ் பாஸ்கர் ஆயிரம் கோடி ரூபா அவர் சினிமா துறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கார்.
ம். ம். ம்.
இது எப்படி சாத்தியம்?
ம்.
இதெல்லாமே திமுகவினுடைய தேர்தல் நிதி தான்.
ம்.
பத்தாயிரம் கோடி அங்கங்கே பதுக்கப்பட்டதில் பல ஆயிரம் கோடி இவர்களை பொறுத்த வரைக்கும் கள்ளப்பணத்தை நல்ல பணமாக்குற இடம் தான் சினிமா.
ம். ம். ம்.
இப்போ அவர் இட்லி கடைன்னு ஒரு படம், பராசக்தின்னு ஒரு படம், இப்படி பல பேர் வச்சு படம் பண்ணுறாரு.
ம். ம். ஓகே.
ஆயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டு, இதில் லாபம் ஐயாயிரம் கோடி வந்துன்னு கணக்கு காமிச்சிருவார்.
ம். ம்.
சினிமாவை கள்ளச்சந்தை மார்க்கெட்டை நல்ல சந்தை மார்க்கெட்டாக மாத்திர இடமா சினிமா மாறி போச்சு கோடம்பாக்கம்.
ம்.
இதுதான் அந்த ஆகாஷ் பாஸ்கருடைய கதை. ஆகாஷ் பாஸ்கர் யார்? க கருணாநிதியினுடைய மகன், மூத்த மகன் மூக்கா முத்து.
ஓகே. ம்.
மூக்கா முத்துனுடைய மூத்த மகள் தேன்மொழி. தேன்மொழியினுடைய மகளை கட்டினவர் தான் அந்த ஆகாஷ் பாஸ்கர்.
ஓகே.
சாதாரண நபர்.
ம்.
ஆனால் இவர் இன்னைக்கு பல ஆயிரம் கோடி வச்சிருக்கார். ரத் ரத்தீஷ் இவர் பல ஆயிரம் கோடி வச்சிருக்கார்.
ம். ம்.
இவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் இப்போ எம்ஆர்சி நகரில் ஒரு பெரிய பண்ணை வீடு இருக்குது, அஞ்சு பெட்ரூம் வீடு.
ஓகே. ம்.
அங்கே குடியிருக்கிற அத்தனை பேருமே ஆயிரம் கோடிக்கு சொந்தக்காரன் தான்.
ம்.
எவ்வளவு சொந்தக்காரன்?
ஆயிரம் கோடி.
ஆயிரம் கோடிக்கு சொந்தக்காரன் தான்.
ம்.
இந்த ஆயிரம் கோடிக்கு சொந்தக்காரர்கள் பூரா அரசு பணத்தை திருடி வச்சிருக்கிறவங்க தான் அவ்வளோ பேர்.
ம். ம்.
பாதுகாப்பு திமுக, அண்ணா திமுக பாதுகாப்பு.
ஓகே.
அப்போது இந்த ரைடு என்பது திமுக தேர்தலில் வெற்றி பெற்று விடக்கூடாது என்பதற்கான விசாகன் எங்கெங்கெல்லாம் பணத்தை கொண்டு கொடுத்தாரு அத்தனையும் உண்மைகளையும் சொல்லியிருப்பார், அத்தனையும் பென்ட்ரைவில் போட்டு வச்சுருப்பார்.
ம். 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 ம்.
அபூர்வராக மாறியிருப்பார். அபூர்வராக மாறியது தெரியாமலே வருமான வரித்துறை அவரை பயன்படுத்திக்குவாங்க.
ம்.
ஏன்னா அவர் ஐஏஎஸ் அதிகாரி, அவரை சஸ்பெண்ட் பண்ணி தூக்கி ஜெயிலில் போட்டால் தெருவுக்கு வந்துடுவார்.
ம். ம்.
அத்தனை காசும் தெருவுக்கு வந்துடு, அத்தனை காசும் போயிரு, பினாமி பூரா அப்படியே வச்சுக்குவான்.
ம்.
அதனால் ரகசிய டீலிங் யாரோட? வருமான வரித்துறை அதிகாரிகளோடு ரகசிய டீலிங். நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன், என்னை சஸ்பெண்ட் பண்ணிடாதீங்க, நான் உங்களுக்கு இன்ஃபார்மராக மாறிடுறேன்.
ம். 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 ம்.
இப்படித்தான் சர்வதேச குற்றவாளிகளை கூட இப்படி தான் பயன்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு எல்டிடி இயக்கத்தில் இருந்த கேபி குமரன் பத்மநாபன் மலேசியாவில் வந்து பிடிச்சாங்க.
ம். ம்.
பிடிச்சி இப்போ சிங்கள இராணுவ முகாமில் பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. உலகத்தில் எங்கெங்கே ஆயுத கொள்முதல், எங்கெங்கே கப்பல் வாங்கலாம், எல்லா ரகசியங்களும் இலங்கை அரசாங்கத்துக்கு நீங்கள் அப்ரூவராக மாறிட்டார்.
அவரு
இது ஐடியா கொடுத்ததே இந்திய அரசாங்கம் தான்.
ம்.
இப்படி இப்போ விசாகனம் வருமான வரித்துறையினுடைய அப்ரூவராக திமுக அரசில் வேலை பார்ப்பார்.
ம். ம்.
திமுக அரசத்தில் அரசாங்கத்தில் வேலை பார்ப்பார்.
ஓகே.
எங்கெங்கே பணம் போகுது எல்லா தகவலும் சொல்லிடுவார்.
ம். ம்.
இதுதான் தொடர்ச்சியாக நடக்கும். மேகநாதன் எல்லா உண்மையும் சொல்லிடுவார். மேகநாதன் ஜெயந்தி ரெண்டு பேரும் டூப்ளிகேட் சரக்கு எவ்வளவு, ஒரிஜினல் சரக்கு எவ்வளவு, டூப்ளிகேட் பணம் எங்கே போச்சு, ஒரிஜினல் சரக்கு எங்கே போச்சு.
ம். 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 ம்.
தங்கமணிட்டு அவர் தான் பிஏ, பழைய மின்சாரத்துறை அமைச்சர்.
ம்.
ரெண்டரை லட்சம் டன் நிலக்கரியை எங்கே போச்சுன்னே தெரியல.
சார், அடுத்ததா இதுல வந்து என்ன நடக்கும் சார்? என்ன நிலைப்பாடு இதுல இருக்கும்? இதனால வந்துட்டு என்ன மாதிரி பாதிப்புகள் இருக்கும் திமுகவுக்கு? இல்ல அடுத்த தேர்தல்ல வந்து அது பயங்கரமா ரிஃப்ளெக்ட் ஆகுமா? என்ன ஆகும் சார்?
இப்போமா திமுகவினுடைய அத்தனை மாவட்ட செயலாளர்களுடைய நெருங்கிய உறவினர்கள் வீடு வீடுகளில் இந்த பணம் முடக்கப்பட்டது.
ம்.
இப்போ அத்தனையும் ரகசியமாக பறிமுதல் செய்யப்படும்.
ம். ம். ஓகே. ம்.
பறிமுதல் செஞ்சால் திமுகவினுடைய தேர்தல் நிதி
ம். அதுதான்.
எல்லாம் கொலாப்ஸ் ஆயிரும்.
ஆமா.
ஆன பிறகு மறுபடியும் பத்தாயிரம் கோடி ரூபா கொண்டு போய் முடக்க வேண்டி வரும்.
ம். ஓகே.
முதல் பத்தாயிரம் கோடி போயிருச்சு.
போயிடுச்சு, அவ்வளோதான். ம்.
அது விசாகனும் மேகநாதனும்
ம்.
ஆகாஷ் பாஸ்கர் அத்தனை பேர் காமிச்சு கொடுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
காமிச்சு கொடுத்த பிறகு இப்போ அந்த நெட்வொர்க்கை இப்படி மாற்ற வேண்டி வரும்.
ம். ம்.
அப்போது திமுகவுக்கு மேலும் பல ஆயிரம் கோடி தேவைப்படுது, பல ஆயிரம் கோடி தேவைப்படுது, நம்பிக்கையான ஆட்களும் தேவைப்படுது.
ம். ம்.
இப்போ பணம் திமுகவுக்கு ஒரு பொருட்டே அல்ல, ஆனால் நபர்கள் முக்கியம்.
ம். ஓகே.
நீங்கள் அதிமுக ஆட்சியில் இதே போல் வருமான வரி ரெய்டு நடந்த பிறகு மூட்டை மூட்டையாக தூக்கி காவிரி ஆற்றுல போட்டான்.
ம். ம். ஓகே.
அங்கே துணி துவைச்சிட்டு இருந்த பூரா மூட்டை பணம் மூட்டை மூட்டையாக போச்சு.
ம்.
இதெல்லாம் ஒரு இருபது வருஷத்துக்கு முந்தி.
ம்.
அப்போ வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு பயந்து பணத்தை கிணத்துக்குள் போடுறவன் இருக்கான், வீட்டுக்கு பின்னாடி போடுறவன் இருக்கான்.
ம்.
அந்த மாதிரி நபர்கள் தான் இவர்களுக்கு அறிமுகமே.
ம்.
நல்லவன் வல்லவனை வச்சுக்கவே மாட்டாங்க.
ம்.
ஆ பிறவி கோழைகள் தான் வச்சுக்குவான்.
ம்.
ஏன் இவன் ஏமாத்துறதுக்கு அவன் தான் லாய்க்கு.
ஓகே.
வலுவானவன் எதிர்த்து நின்றுடுவான்.
ம்.
சசிகலாட்ட சசிகலா இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் திருடிய அஞ்சு லட்சம் கோடியை ரெண்டு லட்சம் கோடி இன்கம் டேக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டான்.
ம்.
மீதி ரெண்டு லட்சம் கோடி பினாமி வச்சுக்கிட்டான்.
ம்.
தெரிஞ்சதை பாருன்ட்டான்.
ம்.
ஏன்னா கையை வளைச்சி ஒன்றும் வாங்க முடியாது.
ம்.
அப்போ அதே நிலைமை தான் இப்போ திமுகவுக்கு கொடுத்து வச்ச இடம் பூரா பணம் பறி போயிருச்சு.
ம். அவ்வளோதான்.
பறி போகலைன்னா கூட போயிருச்சுன்றான்.
ம்.
அவன் எந்த காலத்தில் ஐம்பது கோடி நூறு கோடியை பார்ப்பான்.
ம்.
இப்போ திமுகவுக்கு முதல் கட்ட தோல்வி. யார் கொடுத்தா?
ம்.
அமித்ஷா கொடுத்துருக்கார்.
ஓகே.
என்டிஏ கூட்டணி முதல் கட்ட அடி, மரண அடி, முதல் கட்ட தோல்வி கொடுத்துருக்கு.
ம். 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 ம்.
இது திமுகவுக்கு இதில் இதிலிருந்து நிமிர்வதற்கு மூணு மாதம் ஆகும்.
மூணு மாசத்துல அவங்க திரும்பி நிமிர்ந்துருவாங்கன்னு சொல்றீங்க. பட் தேர்தல்ல இந்த விஷயங்கள் மறுபடியும் ரிஃப்ளெக்ட் ஆகுமா? இதனால பாதிப்பு இருக்குமா? இல்ல அந்த சமயத்துல வந்து இதெல்லாம் மறக்கப்பட்டிருக்குமா?
இல்லை, மக்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு அரசியலே தெரியாது.
ம்.
இவனுக்கு தேவை அதிமுக ஆயிரம் ரூபா கொடுக்குது, திமுக ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குது, வேலுமணி மூணாயிரம் ரூபா கொடுப்பார்.
ம். ம். ரெண்டாயிரம் ரூபாய் தருது. ம்.
இப்போ வேலுமணி என்ன எப்படி இருக்காருன்னா, இந்த அதிகாரத்தை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா
ம்.
அதிமுகவுக்கு மாற்றாக இந்த தேர்தல் வேலையை பூரா என்கிட்ட கொடுத்துருங்க, தேர்தல் வேலையை பூரா என்கிட்ட கொடுத்துருங்க, நான் மூணாயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கு.
ம். ம்.
எவ்வளவு?
மூவாயிரம் ரூபா.
மூணாயிரம் ரூபா. ஐம்பது கோடினா நான் எழுபத்தஞ்சு கோடி செலவு பண்ணுறேன் ஒரு தொகுதிக்கு.
ம்.
அப்போ ஏழாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறு பதினஞ்சாயிரம் கோடி செலவு பண்ணுறதுக்கு வேலுமணி தயார். எனக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுங்க.
ம்.
யார் கேட்குறா?
ம். வேலுமணி கேட்குறாரு.
வேலுமணி.
ம்.
அவருக்கு அஞ்சு லட்சம் கோடி துபாயில் பதுக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
ஆ தமிழ்நாட்டில் அஞ்சு வருஷம் அவர் தான் அதிமுக ஆட்சி.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தொன்று ஜெயலலிதா இறந்த பிறகு அதிகாரத்துக்கு வந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி நீங்கள் அஞ்சு லட்சம் கோடி திருடி கொண்டு வச்சிருக்கார்.
ம். ம். ம்.
எப்படி அஞ்சு லட்சம் கோடி பட்டியல் கேளுங்க, நான் சொல்லி நான் சொல்கிறேன். ஆ குப்பை அள்ளுகிறதுல மட்டும் பத்தாயிரம் கோடி அடிச்சிருக்கார்.
ம். ம். Okay sir.
ஆ அதே போல் பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா நிழல் குடை இருக்குது.
ம். ம்.
ஒரு நிழல் குடைக்கு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா. அது ரெண்டு லட்ச ரூபாய் கூட இரும்பு தேவைப்படாது.
ஓகே.
அப்போ அதில் ஒரு பத்தாயிரம் கோடி.
ம். ம்.
இப்படி சென்னை மாநகராட்சியினுடைய வருட வருமானம் நீங்கள் ஆயிரம் கோடி.
ம்.
எவ்வளவு?
ஆயிரம் கோடி.
ஆயிரம் கோடி.
ம்.
இந்த ஆயிரம் கோடியில் இருபது பர்சன்ட் தான் செலவு, இருபத்தஞ்சி பர்சன்ட் செலவு.
ம்.
அப்போ எழுநூற்றம்பது கோடி.
ம்.
பலாயிரம் கோடி எல்லாம் திருடி திருடி எல்லாம் துபாயில் இருக்குது.
ஓகே.
துபாயில் இருக்குது.
வச்சிருக்காரு.
இந்த துபாயில் இருக்கிற இந்த பணங்கள் இப்போ எடப்பாடி இவரை இந்த தேர்தலுக்கே விட மாட்டேங்கிறார்.
ம்.
நீ என்ன கவுத்துருவ, ஏக்நாத் ஷிண்டேயாக கட்சியை காட்டி கொடுத்துருவ.
ம். ம்.
இதனால் எடப்பாடி வீட்டில் இருக்கிற சேர்லாம் எடுத்து போட்டார். யார் வந்தாலும் நின்று பேசி அப்படியே போ.
ம்.
இது வேலுமணிக்காக கொடுக்கப்பட்ட ப பனிஷ்மெண்ட்டு தான்.
ஓகே.
வேலுமணி கட்டுப்பாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கிற எழுபது மாவட்ட செயலாளர்கள்.
ம்.
எடப்பாடி எங்கே போனாலும் அங்கே ஐம்பது லட்சம் ஒரு கோடி செலவு பண்ணுறது யார்? வேலுமணி தான்.
வேலுமணி. ம்.
அப்போது வேலுமணி கட்டுப்பாட்டுக்கு இப்போ ராமதாஸுக்கு கட்டுப்படுறாங்களா மாவட்ட செயலாளர்? அன்புமணி கட்டுப்படுறாங்கன்னா யார் கட்டுப்படுறாங்க? அன்புமணிக்கு தான் கட்டுப்படுறான்.
கட்டுப்படுறாங்க.
ஏன்? அன்புமணி பொட்டியை இறக்குறாரு.
ம்.
ராமதாஸ் அவருக்கே பொட்டி இல்லை, பொட்டியை பூரா அன்புமணி அடித்து எடுத்துகிட்டு போயிட்டார்.
ம். ம்.
இப்போ அதே நிலைமை தான். எடப்பாடியா வேலுமணியா நான் திமுக ரெண்டாயிரம் கொடுத்தா நான் மூணாயிரம் கொடுக்குறேன்.
ம். ம்.
வேலுமணியுடைய ஐந்து லட்சம் கோ கோடியா துபாயில் இருக்கிற பணம் அவர் தம்பி செந்தில் அங்கே பாதுகாப்பாக இருக்கார்.
ம்.
அப்போது இதுதான் அரசியல். திமுகவை பொறுத்தவரை இப்போ நிமிருவதற்கு மூணு மாதம் ஆகும்.
ம்.
எடப்பாடி பிஜேபி நம்மளை கரையேற்றுன்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு. அது அந்த வேலை தான் இப்போ.
ம். ம்.
அமித்ஷா தான் என்ன பண்ணுறாரு, திமுகவினுடைய பதுக்கல் பணங்களை பூரா ரேடு பண்ணி எடுக்கிறார்.
இந்த ரெய்டுகள்லாம். ம். ம்.
இப்போ அந்த இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாரு அமித்ஷா.
ம்.
இது திமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக இருக்கும்.
ம்.
அதிமுக இன்னும் களத்தில் இறங்கலை.
ம்.
களத்தில் வேலுமணிகிட்ட வேலையை கொடுக்கலாமா இல்லை நம்மளே பண்ணலாமான்னு இப்போ எடப்பாடி யோசித்து கொண்டு இருக்கிறார்.
ம்.
ஆனால் எடப்பாடியை மட்டுமே அமித்ஷா நம்புகிறார்.
ம். ம்.
நடுவில் யாரும் வேண்டாம், தரகர்களே வேண்டாம்.
ம். ம்.
இப்படியான ஒரு நிலையில் திமுகவுக்கு அதிமுகவுக்காக களமிறங்கியதான் இப்போ வருமான வரித்துறை.
ஓகே.
இப்போ திமுக ஒரு மிகப்பெரிய சறுக்களை சந்தித்திருக்கிறது.
ம்.
அதிமுக சறுக்கிலிருந்து மீண்டு வந்து கொண்டு இருக்கிறது.
ம்.
பிஜேபி அதற்கான திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிறது. இதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் கள நிலவரம்.
Okay sir, thank you sir. தொடர்ந்து பேசலாம். Stay tuned with us. This is Vijay Raghavi Karthikeyan for Rudra Tandavam YouTube channel.